ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு மலரின் கதைன்ற தொடரில் வந்து இன்னைக்கு பார்க்க போகிற பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டாவது பகுதி. ஏழு வரையும் நேற்று பார்த்தாச்சு, இன்னைக்கு எட்டாவது பகுதி பார்க்க போகிறோம். இப்போ நேற்று வந்து நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வெளியிலேருந்து வசதியானவங்க சாப்பாடு கொண்டு வருவாங்க. அதில் ஒருத்தர் வந்து அவங்களே பரிமாறி எல்லா பிள்ளைங்களுக்கும் அவங்களே பரிமாறி அவங்க சாப்பிட்ற வரையும் இருந்து அதுக்கப்புறம் கிளம்புவாங்க. இவங்க ஒரு இந்த மாதிரி செய்கிறவங்க ஒரு சிலர். இன்னும் பாதி பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல இருந்து அந்த இதை செய்ய முடியாது அப்படின்ற சூழ்நிலையில் இருக்கிற மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பாடை வந்து இவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த ரெண்டு விஷயத்துல எங்களுக்கு, எங்கள் குழந்தைகளாகிய எங்களுக்கு அது எந்த விஷயம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு உங்கள்கிட்ட நான் கேட்டிருந்தேன். யாருமே கமாண்டில் வந்து பதிலே சொல்லலை. இதுலேருந்தே தெரியுது நிறைய பேர் இன்னும் என் கதையை பார்க்கல அப்படின்ட்டு. ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு சொல்லிக்கிறேன். எந்த ஒரு ஆளையுமே சாதாரணமாக எடை போடாதீங்க. என்னோட வீடியோ வந்து உங்களுக்கு இப்போ சாதாரணமாக இருக்கலாம், அதுக்குள்ளே இருக்கிற கருத்துக்கள் என்னன்றதை நீங்கள் போக போக தான் தெரிஞ்சுக்கிருவீங்க. என்னைய மாதிரி ஆள்லாம் வந்து பார்த்தோன்னே பிடிக்காது, போக போக தான் பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர், அந்த மாதிரி ஒரு நபர் தான் நான். தயவு செய்து என்னோட கதையை கொஞ்சம் பாருங்க. என்னோட கதை கிடையாது, நிகழ்வு. இதில் நான் கேட்டிருந்த கேள்விக்கு யாருமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லவே இல்லை. எனக்கு அது ஒரு வருத்தம் தான். இருந்தாலும் பரவாயில்லை, என்னோட முயற்சி நான் எப்பயும் விட போகிறதில்ல. அதுக்கான பதிலை நானே சொல்லிடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பரிமாறி எல்லா குழந்தைகளும் சாப்பிட்ற வரைக்கும் இருந்து போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொண்டு வர்ற சில பேரை தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எங்களுக்கு, எனக்குன்னு இல்லை, என்னோட சேர்ந்த தோழிகள், சக தோழிகள் அனைவருக்குமே அதுதான் பிடிக்கும். அது என்ன விஷயம் ஏது விஷயம் அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அந்த வயசுல எங்களுக்கு தெரிஞ்ச விவரத்துக்குள்ள நாங்கள் வந்து சந்தோஷப்படுற ஒரே விஷயம் அவங்க இருந்து பரிமாறுதல். இதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க கொடுத்துட்டு போகிறவங்களும் நல்ல சாப்பாடு தான் கொடுப்பாங்க. ஹாஸ்டல்லையும் அதை நல்லபடியாக தான் பரிமாறுவாங்க, அதில் எந்த குறையும் கிடையாது. ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு சின்ன சந்தோஷம், அவங்க இருந்து பரிமாறினா எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி.
ரெண்டு விஷயத்தில் எதுதான் உண்மை? இதை நீங்கள் சொல்லுவீங்களான்னு பார்த்தேன், யாருமே சொல்லலை. ஓகே, பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். சரி, இன்னைக்கு நம்ம அடுத்த ஒரு நிகழ்வுல இருந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து சிறு வயதில் எப்படி சாப்பிட்டோம், எப்படி வளர்ந்தோம், எந்த விஷய சாப்பாட்டு விஷயங்களை கஷ்டப்படுத்துச்சு, எந்த சாப்பாட்டு விஷயங்களை க சந்தோஷப்படுத்துச்சு அப்படின்ற வரைக்கும் நான் எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா நான் வந்து ஆறாம் கிளாஸு வெளியில் போகிறேன். வெளியில் போகும்போது எனக்கு உணவு பிரச்சனை என்ன, அது எப்படி சரி பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படின்றத விவரத்தையும் நான் சொல்லிட்டேன். இது வந்து உண்மையிலேயே நடக்கிற நிகழ்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். யாரும் இது வந்து கதைன்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. இது வந்து என்னுடைய சிறு வயதில் நான் அனுபவித்த ஒரு நிகழ்வுகளை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன். ஓகேங்களா? இப்போ இப்படியே நான் ஸ்கூலுக்கு போகிறேன் வர்றேன் இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து எங்கள் அப்பா வந்து என்னைய பார்க்க வர்றாங்க. அதாவது அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சதுனால தான் எங்கள் தாத்தா வந்து என்னைய அனாதை ஹாஸ்டலில் சேர்த்தாரு. சரிங்களா? அதை நான் சொல்லிட்டேன். இப்போ அப்போ பிரிஞ்சவங்க எத்தனாம் கிளாஸு, நான் ஒன்றாம் கிளாஸில் படிக்க சேர்த்து விட்டாங்க பாருங்க. அப்போ பிரிஞ்சவங்க அதுக்கப்புறம் நான் ஆறாம் கிளாஸ் படிக்கும்போது என்னை எங்கள் அப்பா ஹாஸ்டலில் சேர்த்தது விஷயம் எல்லாம் தெரிஞ்சு என்னைய பார்க்க வர்றார். முதல் முறையாக என்னை ஹாஸ்டலில் பார்க்க வர்றார். அப்போ நான் ஆறாம் கிளாஸ் படிக்கிறேன். அப்போ வந்தவர் என்ன பண்ணார், அது வந்து கொஞ்சம் தீபாவளி டைம். தீபாவளி டைம்ன்றதுனால எங்கள் அப்பா வந்து என்னை பார்த்துட்டு இந்த மாதிரி நான் வந்து என் பொண்ணுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, வாமா உனக்கு நான் தீபாவளிக்கு அப்பா ட்ரெஸ் எடுத்து தர்றேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா சொல்கிறாரு. உடனே நான் என்ன பண்ணேன், எனக்கு எப்படி இருக்கும் புது ட்ரெஸ் கிடைக்கிது அப்படின்னு அந்த வயசில் எனக்கு உண்மையிலேயே சந்தோஷம்தான ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதே சந்தோஷத்தோடு தான் நான் இருந்தேன். அப்போ எங்கள் அப்பாட்ட சொன்னேன், இல்லைப்பா வார்டன்கிட்ட கேட்கணும், லீவு லெட்டர் கொடுக்கணும், அப்போ தான் அவங்க வந்து விடுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். உடனே எங்கள் அப்பா அப்படியா சரி வாமான்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் ரூமுக்கு நாங்கள் கேட்க போகிறோம். கேட்க போனோடனே அவங்களும் சரிங்க கூட்டிகிட்டு போங்க, ஆனால் ஆறு மணிக்குள்ளே உங்கள் பொண்ணை கொண்டு வந்து இங்கே விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து அப்பான்னு சொல்லலை, சித்தப்பா, எங்கள் சித்தப்பான்னு தான் நான் சொல்கிறேன். அவர் சொன்னோடனே அவங்களும் சரின்னு சொல்லி லெட்ரு எழுதி போயிட்டு வாங்கன்னு சொல்லி சைன் எங்கள் அப்பாட்ட வாங்கிட்டு எங்களை ரெண்டு பேரையும் வெளியில் அனுப்பிட்டாங்க.
அனுப்புனா இவர் வந்து டவுனுக்குள்ள எங்கேயோ ஒரு இடம், அது எனக்கு சரியாக ஞாபகத்தில் இல்லை, அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு ஒரு ஏதோ ஒரு கடையில் ஒரு ட்ரெஸ்ஸு, அதாவது நல்ல சிகப்பு கலர் மிடி, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அது வந்து அந்த சிகப்பு கலர் ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு என்கிட்ட கேட்குறாங்க. ட்ரெஸ்ஸை எடுத்ததுக்கப்புறம் அம்மா எங்கே இருக்காங்க, வீடு எங்கே இருக்குது அப்படின்னு என்கிட்ட கேட்குறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், அம்மா வந்து ஆலங்குளத்தில் இருக்காங்க. ஆலங்குளம்ன்றது எங்கள் மாமா ஊர். ஆலங்குளத்தில் தான் இருக்காங்க அம்மா, வீடு இப்போ அங்கே தான் குடியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ அது சொல்லக்கூடாது சொல்லணும் அப்படின்ற கேள்வியெலாம் எனக்குள்ள சத்தியமாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அந்த அளவுக்கு நான் யோசிக்கலை. எங்கள் அப்பா வந்தார், ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாரு, அந்த சந்தோஷத்தில் நான் இருக்கேன். அவர் கேட்ட உடனே நானும் வந்து அவர் ஆலங்குளத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டார். என்னை கூட்டிகிட்டு போயிட்டு பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே, ஆலங்குளம் போகிறதுக்குலாம் எனக்கு விவரம் தெரியாது. கூட்டிகிட்டு போய் ஸ்டாப்பில் இறங்கின உடனே இங்கேருந்து வீடு எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ நான் என்ன பண்ணேன், எனக்கு வீடு தெரியுன்றதுனால வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரே சண்டை சண்டை போடுறாங்க எங்கள் அம்மாவும் அப்பாவும். சண்டையை போட்டு என்னைய சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க, இந்த பிள்ளை தான் இப்படி கூட்டிகிட்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து அதை வீடை காமிக்கணும் காமிக்கக்கூடாதுன்ற அந்த வயசில் எனக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் தெரியும் சொல்லுங்கள் நீங்களே. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் வீட்டில் எல்லாரும் என்னைய திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நானும் ஒன்றும் சொல்லிக்கிறல, நான் அந்த வயசில் நமக்கு என்ன தெரியும், இந்த பிள்ளைனால தான் இந்த பிள்ளைனால தான் இப்படியே சொல்லிட்டாங்க. இப்படி சண்டை நடக்குது. பார்த்தீங்கன்னா நைட் ஆயிடுச்சு. நைட்டு ஆனால் அவங்க ஹாஸ்டலில் அனுமதி கொடுத்தது சாயங்க சாயந்தரம் ஆறு மணிக்கெலாம் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி தான் அனுமதி கொடுத்தது. ஆனால் எங்கள் அப்பா என்ன பண்ணார், வீட்டுக்கு போய் பெரிய சண்டையாகி எங்கள் அம்மாவும் அப்பாவும் சண்டையை போட்டாங்க. போட்டால் நைட்டு விடிய விடிய சண்டை. அப்புறமேட்டுக்கு எங்கள் அம்மா, இந்த பிள்ளையை எப்படி கூட்டிகிட்டு வந்தீங்களோ அப்படியே கொண்டு போய் விட்டுருங்க வெளிலனா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சத்தம் போட்டு எங்கள் அப்பாவே கூட்டிகிட்டு ஆறு மணி விடிய காலம் ஆறு மணிக்கெலாம் என்னை வேக வேக கூட்டிகிட்டு வர்றாரு ஹாஸ்டலுக்கு. கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்டலில் விட்டுட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் என்னாச்சு, ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து எங்கள் அம்மா வரும்போதெல்லாம் எங்கள் அப்பா வர ஆரம்பிச்சிட்டாரு. ஆரம்பிச்சா ஐயோ ஏன் கேட்குறீங்க, ரெண்டு பேரும் அங்கேயும் சண்டை எங்கேயும் சண்டை, எங்கே பார்த்தாலும் சண்டை. ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, தயவு செய்து உங்களுடைய ம கணவன் மனைவி பிரச்சனையில் பிள்ளைங்களை கஷ்டப்படுத்தாதீங்க, தயவு செய்து கஷ்டப்படுத்தாதீங்க. அதனால நான்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன். அதனால தான் நான் இந்த ரீசன் இந்த இன்ஸ்டண்ட்டை உங்கள்கிட்ட சொல்கிறேன். தயவு செய்து குழந்தைகளை வந்து உங்களுடைய ஈகோ உங்களுடைய பிரச்சனையினால என்ன ஆகுது தெரியுமா, குழந்தைகள் உண்மையிலேயே ரொம்ப பாதிக்கப்படுறது குழந்தைங்க தான்.
ஒன்றே ரெண்டு பேர் அனுசரணையாக இருங்க, இல்லையா என்ன செய்யணுமோ செஞ்சிருங்க. அதை விட்டுட்டு ரெண்டு பேரும் கச்சு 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 கச்சுன்னு எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டிங்கன்னா பிள்ளைகளை பாதிக்கும். அந்த பாதிப்பு எனக்குள்ள நிறையவே இருக்குது. அந்த பாதிப்பில் நான் அமைதியாகவே இருந்திருக்கேன். நிறைய நாட்கள் பேசாமல் கூட இருந்திருக்கேன். யார்ட்டையும் பேச எனக்கு மனசு வராது. அந்த ஒரு சிறு வயதில் வந்து அதுகளுக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் பேரண்டாக பேரண்ட் வந்து கொடுக்கணும். எங்கள் வீடை பொறுத்தளவுக்கு எனக்கு மட்டும் கிடையாது, எங்கள் அக்கா தங்கச்சி எல்லாருமே இதில் வந்து நிறைய பாதிக்கப்பட்டவங்க தான். இதுக்கு முழுக்க முழுக்க என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா தண்ணி அடிப்பார் எங்கள் அப்பா. அதுதான் பிரச்சனை. அவர் தண்ணி அடித்ததுனால தான் பிள்ளைகளோட மன கஷ்டம், தாயோட மன கஷ்டம் எல்லாமே. தயவு செய்து யாரும் அந்த தண்ணி அடிக்கிற வேலையை வச்சுக்கிறாங்க. தண்ணி அடிப்பேன் நான், இப்படி தான் தண்ணி அடிச்சுட்டே இருப்பேன் நான், தயவு செய்து கல்யாணம் பண்ணாதீங்க. அது உங்களோட போகிறது கிடையாது, உங்கள் மனைவி பிள்ளைகளையும் சேர்த்து தான் அது பாதிக்கும். அதனால் வந்து தண்ணி அடிக்கிறது தான் எனக்கு உலகம் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் தயவு செய்து கல்யாண வாழ்க்கைக்குள்ளே போகாதீங்க. சப்போஸ் அப்படி திருமணம் ஆகணும்னு ஆசைப்பட்டா தண்ணி அடிக்கிறத விட்டுருங்க. ஏதாவது ஒன்று தான், ஒன்று குடும்பம், இல்லை நீங்கள் உங்கள் சௌரியத்துக்கு உங்கள் சந்தோஷத்துக்கு நீங்கள் தண்ணி அடிச்சுக்கோங்க. என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும்னா மட்டும் தயவுசெய்து குடும்ப வாழ்க்கைக்குள்ளே போங்க. உங்களை நம்பி வந்த பொண்ணும் கஷ்டப்படுது, உங்களை நம்பி வந்த குழந்தைகளும் கஷ்டப்படுது. இதனால நான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன். இது உண்மையான சம்பவம், நான் சொல்கிறதுக்கு எங்கேயும் தயங்கவே மாட்டேன். நான் நிறையவே பாதிக்கப்பட்டிருக்கேன். என்னோட படிப்பும் பாதியில் போயிருக்கு. அதனால இப்போ வரைக்கும் நான் ஃபீலிங்கில் இருக்கேன். என்னோட குடும்பத்துக்கு வாழ்வாதாரத்துக்கு என்னால் இப்போ ஒன்றுமே செய்ய முடியலைன்றதும் எனக்கு ஒரு மனசுக்குள்ளே எனக்கு ஒரு ஹெல்த்தியாக தான் இருக்குது. ஓகேவா? இதை தயவு செய்து ஆண்கள் தவறாக எடுத்துக்காதீங்க. இது உண்மையிலே பாதிக்கப்பட்ட நிகழ்ச்சி, அதனால நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி, நாளையிலேருந்து நம்ம இன்னொரு கதையை பார்க்கலாமா? கதை இல்லை, நிகழ்வு. என் வாயிலே கதை கதைன்னு தான் வருது, சாரி. அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு, எப்படி என்னோட படிப்பு தொடர்ந்துச்சு அப்படின்ற விஷயத்த நம்ம வந்து ஒன்பதாவது பகுதியில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் வந்து இந்த நிகழ்வுகளை கேட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா தான் இதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படுற விஷயங்கள் இருக்குது. அதனால் தொடர்ந்து பாருங்கள். ஒரு மலரின் கதையை, உங்கள் மலரக்காவின் வாழ்க்கை வரலாறை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.